கண்டு நான் தூங்கவில்லை, அந்த காரணம் ஏனோ சொல்ல.
கண்டு நான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை.
பொண்ணு நான் ஜாதி முல்லை பூமாலாகவில்லை.
என்ன அழகு, என்ன அழகு! இப்படிப்பட்ட அழகு வாய்ந்த பெண்ணை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது. இப்படிப்பட்ட அழகான பெண் இங்கு இருக்கிறாள் என்று எனக்கு தெரிந்தால் எப்பொழுது இங்கு வந்திருப்பேன், இவளோடு பேசியிருப்பேன், இவளோடு பழகியிருப்பேனே. எனக்கு தெரியாமலே போய்விட்டது. ஏய் பெண்ணே, அடா அடா, உன்னை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா? ஏ தலைகிளி போலுலாவி வருகின்ற சுந்தரியே மனோரஞ்சி, நான் மட்டும் பேரை கேட்க விரும்பினேன், எனக்கு நீ உரைப்பையே சீதனே. என்ன இந்த நந்தவனத்தில் சோலையில் விளையாடக்கூடிய கிளி போல் கிள்ளை மொழி பேசி விளையாடி கொண்டு வருகிறேன். நீ யாரு?
நான் யாரா இருந்தா உங்களுக்கு என்ன? என் பேரு நீங்க ஏன் கேக்குறீங்க?
உன் பேரு நீ யாருன்னு கேட்டா தவறா?
அதெல்லாம் சொல்ல முடியாது பாங்க.
சொல்ல முடியலன்னா விட மாட்டேன்.
எனக்கு பயமா இருக்குதுங்க.
நான் இருக்கிறேன், பயப்படாத.
என் பேரை சொன்ன விட்டுறீங்களா?
விட்டுற சொல்லு.
ஐயோ, எனக்கு பயமா இருக்குதுங்க.
நான் தானே பக்கத்துல இருக்கேன்.
சுத்திலும் உள்ளார்கள் எந்தனை என்னாலும் சோதனை என்று அழைப்பார்கள் மன்னா.
என்னது?
சுற்றிலும் உள்ளார்கள் எந்தனை என்றாலும் சோதனை என்று அழைப்பார்கள் மன்னா. உற்ற உமையும் தெரிய நினைத்திட்டேன், உற்ற உமையும் தெரிய நினைத்திட்டேன். உரைத்து இருந்தது அமர்ந்த.
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
என் பேர் தான் சுலோச்சனா.
சுலோச்சனா. ஆஹா, மிகவும் அழகான பெயர். அந்த ஸ்லோகத்தின் முதல் எழுத்தை எடுத்து சுலோச்சனா என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள்.
ஆமா, என் பேரை கேட்டீங்களே, உங்க பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
ஆமா. அடட, என் பேரை கேட்கிறியா? எட்டு திக்கு உள்ளாரை எட்டு திக்கு உள்ளாரை மட்டு கூடாலை
என்ன சொல்லணுங்க?
மட்டு கூடாலை செல்ல வேணும் வாசம் அழித்தால் அஷ்ட திக்கு பாலகர்களை அடக்கி ஆண்டனால், எட்டு திக்கு பாலகம் தெரிந்ததால் எனக்கு இந்திர ஜெயித்தன், இந்திர ஜெயித்தன் என்று பெயரை சூட்டியிருக்கிறார்கள். ஆமா, உங்க அப்பா பேர் என்ன?
என்னங்க இது அநியாயம் இருக்குது? என் பேரு தான் கேட்டீங்க, நான் சொன்னேன். எங்க அப்பா பேரை கேட்கறீங்களே?
அப்பா பேரை சொல்றது தான் இந்த உலகத்துல பிள்ளைகள் பிறப்பதற்காகவே. அப்பா பேரை சொன்னா தப்பு இல்ல. அப்பா பேரை 1000 முறை சொல்லலாம். சொல்லு.
எங்க அப்பா பேர் சொன்னா விட்டுடுவீங்களா?
கண்டிப்பா.
நான் வீட்டுக்கு போனங்க, பயமா இருக்குதுங்க.
வீட்டுக்கு போறேன், அவன் அப்பா பேரை சொல்லிட்டு போயேன்.
ஆதரவாய் உலகை தாங்கும் எந்தன் தந்தை ஆதிசேடனாம் என்று தெரிந்து கொள்ளும். ஆதரவாய் உலகை தாங்கும் எந்தன் தந்தை ஆதிசேடனாம் என்று தெரிந்து கொள்ளும். கொற்றவரே நானும் உரைத்தது போலவே, கொற்றவரே நானும் உரைத்தது போலவே இன்றைக்கு இந்திரனின் தந்தை தெரியும். ஐயா, என் தந்தை யார் தெரியுமா?
யாரு?
இந்த உலகத்தையே ஆதரவாக தாங்கிக் கொண்டிருக்கும் ஆதிசேடன் தான் என்னுடைய தந்தை.
அடடே, ஆதிசேடன் மகளா நீ?
ஆமா ஆமா, எங்க அப்பா பேரை கேட்டீங்கல்ல, உங்க அப்பா பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
எங்க அப்பா பேரை கேட்கறியா? ஈசன் கைலாயை வேரோடு பற்றி துண்டித்த ராவணன்
யார் ராவணனா?
ஈசன் கைலாயை வேரோடு பற்றி துண்டித்த ராவணன் எந்த தந்தை. வாசல் மலர் குழல் மாதே உன் மீதினில், வாசல் மலர் குழல் மாதே உன் மீதினில் ஆனந்தமாய் என்னுடைய தந்தை யார் தெரியுமா? 10 சிரமுற்றவர், 20 கரமுற்றவர், தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் தான் என்னுடைய தந்தை. ஆமா, நீ வாழ்வது எந்த உலகம்?
என்னங்க இது கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க? முதல்ல உன் பேர் என்னன்னு சொன்னீங்க, அப்புறம் உங்க அப்பா பேர் என்னன்னு சொன்னீங்க, இப்பொழுது எந்த லோகத்தில் வாழ்கிறது இதை கேட்கிறீங்களே, என்னங்க இது?
எந்த நாட்டுல வாழ்ற, எந்த உலகத்துல வாழ்ந்தாலும் கேட்டாங்க. என்ன?
மற்றொரிடம் இல்லை என்னாலும் வாசமாய் வாழ்வது ஆனந்தமாக லோகம்.
மற்றொருவன் இல்லை என்னாலும் வாசமாய் வாழ்வது நான் இந்த நாகலோகம். உற்ற உமையும் தெரிய நினைத்திட்டேன்.
உற்ற உமையும் தெரிய நினைத்திட்டேன். உரைத்திடுங்கள் நீரும் எந்த லோகம். நான் வாழ்வது இந்த நாகலோகத்தில் தான் வாழ்கிறேன்.
அடடே, நாகலோகத்தை சேர்ந்தவளா?
நீங்கள் எந்த லோகத்தை சேர்ந்தவர்?
நான் வாழ்வதா? ஏய், வாழு நகரம் கடல் சூழி
தேவலோகமா?
வாழு உலகம் கடல் சூழி லங்காபூரி மத்திய லோகம் வாரி வாசமான குழல் மாதே உன் மீது, வாசமான குழல் மாதே உன் மீதினில் மாமோக மையல் மீறுதே சுந்தரி. பெண்ணு, நாற்புறமும் கடலால் சூழப்பட்ட தென்னிலங்கை தான் எங்களுடைய நகரம். மத்திய லோகத்தில் சேர்ந்தவன் நான்.
சரி, எப்படியா ஒன்று கண்களை கட்டியிருந்த காரணத்தினால் நீங்கள் யார் என்று தெரியாமல் உங்களை கட்டிப்பிடித்து விட்டேன். நாம் இருவரும் சந்தித்துக் கொண்டதில் நீங்கள் யார் என்ற முழு விளக்கத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் யார் என்ற முழு விளக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்முடைய சந்திப்பு இதோடு முடியட்டும். உங்களுக்கு ஒரு வணக்கம். நான் போயிட்டு வரேன்.
பெண்ணே நீ பெண்ணே பெண்ணே, ஏ வாடி
என்னது?
வாடின்னு சொன்னேன்.
என்ன நீங்க வாடி பண்ண பேசுறீங்க?
மரியாதையா பெண்ணே நில்லுன்னா நிக்கல, போய்கிட்டே இருந்தேன்னா வாடின்னு சொன்னேன். அதுல என்ன தவறு இருக்குது?
இப்படி எல்லாம் பேசுறீங்க. எங்க அப்பா கிட்டே சொல்லிடுவேன், ஜாக்கிரதை.
பொல்லாத அப்பா, எப்ப பார்த்தாலும் அப்பா அப்பா அப்பான்னு அப்பாவே சொல்லி பயமுறுத்திருக்கிறார். வருவாளாம், கட்டி பிடிப்பாளாம், விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாளாம். ஏய், உன்னை பார்த்தால் எப்படி இருக்கு தெரியுமா? வண்டுமை தனைய குந்தல் மதர பண்டாரவள்ளி கண்டையோடொத்த கண்ணால் கிளிமொழி வாயில் ஊரல் கற்கண்டோ சர்க்கரையோ கனியோடு கலந்த பாகோ அண்டமா முனிவர்க்கெல்லாம் அமுதம் என்று அளிக்கலாம். கண்ணே மையலாகினே
ஐயோ,
மோகம் துயரேறினாலே மையலாகினே.
ஐயா,
உன் மீது காதல் மோகம் கண்டு விட்டேன். வா, கட்டி எனக்கு ஒரு முத்தம் கொடு.
நீங்கள் பேசுவதெல்லாம் முறையான வார்த்தையா?
என்னை பார்த்ததுமே உங்களுக்கு காதலாசை பிறந்து விட்டதா? ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் என்ன செய்ய வேண்டும்? உங்களை மணக்க போகும் மணப்பெண் சம்மதிக்க வேண்டும். பிறகு அவளை பெற்றெடுத்த தாய் தந்தையர் சம்மதித்து உற்றார் உறவினர் அனைவருமே சம்மதித்தால்தான் ஒரு பெண்ணை கழுத்துல தாலி கட்டி மனைவியை எடுத்துக்கிட்டு மகிழ்ச்சியா வாழலாம். அதை விட்டுட்டு வருவீங்களா வந்து பார்த்து கண்ணடிச்சு வாடி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் செய்துக்கலாம்னா இது யாருங்க சம்மதிப்பாங்க?
ஏன்
இது நியாயமா? இது நியாயமா? என்னோடு நீ வாவென்பது இது நியாயமா? எது வரும் ரெண்டு இச்சை மோகம் கொண்டு அந்த மாதிரி கொண்டு அந்த மாதிரி கொண்டு மாந்தா கோடி உண்டு.
யாருங்க?
இது நியாயமா? ஐயா, நீங்கள் பேசுவதெல்லாம் முறையற்ற வார்த்தைகள். ஆமா, வேண்டாம் ஐயா. காதல் என்றால் எனக்கு என்னவென்று தெரியாது. அதை அனுபவிக்கிற வயசு எனக்கு இல்லை. அதனால தயவு செஞ்சு என்னை விடுங்க, நான் போயிட்டு வரேங்க.
ஏய் நில்லு. தக்காளி சாரம் காட்டுகிறாயா?
ஐயோ, உயிரை வாங்காத பாவி.
தக்காளி சாரம் காட்டுகிறாயா? பாரம் மிக்க உபகாரம், மிக்க உபகாரம், வெகு பரிவாரம் மையலாகினே. மாறாதிந்த மோகம் துயரே தீராது மையலாகினே. நீ அத்தனை நீதி நியாயங்களை எடுத்துரைத்தாலும் என்னுடைய மனம் ஏற்காது.
நான் அதான் சொல்றேன், கல்யாணம் செய்துக்க முடியாது, காதலிக்க முடியாது. யாரை விடுங்க, வரேன்.
ஏய்
முடியாது.
அப்படியா? ஏய், நீ கிடைக்கலன்னா, நீ கிடைக்கலன்ற யாகத்துல நான் செத்து போயிடுவேன்.
என்ன என்ன சொன்னீங்க?
செத்து போயிடும் சொல்லி செவிட்டுக்காதி.
யார் யார் காதல நல்லா கேட்கும்.
அது அடிப்பாளா?
இதை தான் நானும் எதிர்பார்த்தேன்.
ஏதா?
செத்து விட போறேன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா.
ஏனென்றால் நான் நாகலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நீங்களோ மத்திய லோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆ ஆமா. ம்.
பூலோகத்தில் ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து சாகரான கேள்விப்பட்டிருக்கிறேன். என் தந்தையார் சொல்லியிருக்கிறார். ஆனா அந்த மனிதன் சாகும் பொழுது அவனுடைய உடம்பிலிருந்து உயிர் எப்படி போகுது இதுவரை என் கண்களால பார்த்ததே இல்லை.
ஏய்
அதனால இந்த இடத்துல நீங்க சாகணும், உங்க உடம்புல இருந்து உயிர் எப்படி போகுது என் கண்ணால பார்க்கணும். எனக்கு ஆசையா இருக்குதுங்க, சீக்கிரமா செத்து காட்டுங்க.
அடி பாவியா, இவன் அக்கிரமம் என்ன பெருசா இருக்குதா? நானும் எத்தனையோ பேர் செத்து பார்த்திருக்கிறேன். அவங்க செத்துட்டு போறதான் போய் பணத்தை பார்த்துருக்கிறேன். அவங்க உயிரா இருந்து எப்படி உயிரை விடுறாங்கன்னு நான் பார்க்கல. அதனால என் கண் முன்ன நீங்களா அது சாவுங்க, எப்படி சாவுறீங்கன்னு இது நானும் அடி கட்சேன்.
நீங்க தானே சாக போறேன்னு சொல்றீங்க.
ஏ, நான் விளையாட்டுக்கு சொல்ல, உண்மையா சொல்றேன், செத்துருவேன்.
நானும் உண்மையா சொல்றேன், செத்து போயிடுங்க.
அடி பாவி, அப்படி நான் செத்துட்டா அந்த பழி பாவம்லாம் உன்னை தாண்டி வந்து சேரும்.
நான் எதுக்கும் இங்க பயப்படல, செத்துப்பாங்க.
ஏய் வேணாடியா, சத்தியமா சொல்றேன், நான் செத்து போடுவேன்.
சத்தியமா சொல்றேன், செத்து போயா பையன்.
அப்படியா? நீ கிடைக்காத இந்த உயிர் உலகத்தில் இருந்தால் என்ன, மாண்டு மடிந்தால் என்ன? இப்போ நாங்க செத்து போறேன்.